வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் Thuthuvalairasam அல்லது தூதுவளை கசாயம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தூதுவளையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூ, காம்பு, காய், இலை எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அது எல்லாத்தையும் இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கையில் வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க முள் நம்மளை குத்தும். அதனால நாங்கள் வந்து ஒரு இடுக்கி வச்சு வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வாஷ் பண்ண தூதுவளை எல்லாத்தையும் இப்போ வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சித்தரத்தை, பூண்டு, தக்காளி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற தூதுவளை. இப்போ ஒரு உரலில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவு சித்தரத்தை எடுத்துக்கலாம். மூணு கிராம்பு எடுத்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா இடித்து ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா இடித்ததுக்கு பின்னால் அது கூட மூணு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் எடுத்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா இடிச்சுக்கலாம். நம்ம இது கூட புளியும் சேர்க்கலாம். புளி சேர்த்தோம் அப்படின்னா அதோட சத்து எல்லாமே முறிஞ்சிடும்னு சொல்லி பெரியவங்க சொன்னதால நாங்கள் புளி சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா இடித்ததுக்கு பின்னால் அது கூட ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா இடித்ததுக்கு பின்னால் ஒரு பவுலில் ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம இடித்து வச்சுருக்க மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துடலாம். இப்போ அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு உரமாக வச்சுட்டு இப்போ அதே உரலில் தூதுவளையை அதில் வச்சு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா இடித்து எடுத்துடலாம். தூதுவளை எல்லாத்தையும் நல்லா இடித்ததுக்கு பின்னால் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தூதுவளையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம இடித்து வச்ச தூதுவளை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பின்னால் உரலை லைட்டாக அலசி அது கூட சேர்த்துட்டு இப்போ அது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ரசத்தை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் ரசம் அப்படியே இருக்கட்டும். டென் மினிட்ஸ் கழித்து பாயில் ஆனதுக்கு பின்னால் அதை நல்லா சிம்பிளாக வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா இன்னும் பாயில் ஆக வச்சிடலாம். ரசத்துலேருந்து நல்லா பாயில் ஆனதுக்கு பின்னால் அதை இறக்க போகிற ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்து இப்போ அதை எல்லாத்தையும் நல்லா பாயில் ஆக விட்டுறலாம். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக வற்றுனதுக்கு பின்னால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான Thuthuvalairasam அல்லது தூதுவளை கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க White Rose Journey subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.